Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்தியாவினுடைய மத்திய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி அவர்கள் தற்போது நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்த அல்லது இப்போது நடந்து முடிந்த பட்ஜெட் தாக்கலை ஒட்டுமொத்தமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, ஒட்டுமொத்தமாக பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியை எல்ஐசியிலிருந்து தூக்க வேண்டும், இதனால் மிகப்பெரிய அளவில் எல்ஐசி பாதிக்கப்படும், ஒட்டுமொத்தமாக அது நஷ்டத்தில் சென்றுவிடும் என்று நிர்மலா சீதாராமனுக்கு நிதின் கட்கரி கடிதம் எழுதியிருக்கிறார். பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவரை இப்படி சொல்லும் பொழுது இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இதற்கு முன்னதாக இதே விஷயத்தை சுட்டி காட்டியிருந்தார். பலமுறை பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். ஜிஎஸ்டி என்பது மக்கள் விரோத செயலாக தான் பார்க்கப்படுகிறது. மக்களின் மீது ஒட்டுமொத்தமாக சுமையை அல்லது ஒரு வரியை செலுத்தி அவர்களை அதை செய்ய சொல்லி அதிகாரப்பூர்வமாக அதனை செய்ய சொல்வது என்பது மக்களுக்கு எதிரான செயலாக பார்க்கப்படுகிறது. தற்போது அதனை சரி என்று சொல்லியிருக்கிறார் அவர்களுடைய பாஜகவினுடைய மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமாக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி அவர்கள் நிர்மலா சீதாராமனிடம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியை எல்ஐசியிலிருந்து எடுத்து விடுங்கள், அதே பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி எல்ஐசியில் இருந்து விட்டால் ஒட்டு மொத்தமாக எல்ஐசி மிகப்பெரிய அளவிலான நஷ்டத்தை சந்திக்க நேரிடும், ஒட்டுமொத்தமாக திவாலாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிதின் கட்கரிக்கு ஒரு விஷயம் தெரியாமல் போய்விட்டது. எல்ஐசி திவாலாவதற்கும் அது மிகப்பெரிய நஷ்டத்தில் போவதற்கும் அதனை கார்பரேட்டுகளுடைய கையில் கொடுப்பதற்காக தான் இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஏன் நிதின் கட்கரி தெரியாமல் போனால் அல்லது ஏன் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது என்கிறதும் கேள்வியாக இருக்கிறது. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசுகளுடைய கீழில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் தனியார்களுக்கு தாரை வார்த்தாகிவிட்டது. இனிமேல் விற்பதற்கு ஒரு சில விஷயங்களை இருக்கின்றன. அதையும் அவர்கள் நஷ்டத்தில் கொண்டு வந்து திவாலாக்கி அதை கார்பரேட்டுகளுக்கு விற்றுவிட்டால் அவர்களும் சமாதானமாக ஆட்சி செய்வார்கள். கார்பரேட்டுகளும் பணத்தை வாரி பெருக்கி இந்தியாவினுடைய முதல் பணக்காரர்கள் அல்லது உலகினுடைய டாப் டென் பணக்காரர்கள் இடம் பெறுவார்கள். நாங்கள் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் என்று மார்தட்டிக் கொள்கின்ற modi யும் நிர்மலா சீதாராமனும் ஒரு தனிநபர் அல்லது ஒரு மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபருக்கு அவர் வாங்கக்கூடிய சம்பளத்திலிருந்தும் வரி கட்ட வேண்டும், அவர் உண்ணக்கூடிய உணவிற்கும் வரி கட்ட வேண்டும், அவர் உடுத்தக்கூடிய உடைக்கும் வரி கட்ட வேண்டும், ஓட்டுகின்ற காரிலிருந்து போடுகின்ற பெட்ரோலிலிருந்து சாலையிலிருந்து அனைத்திற்கும் வரி வரியாக கட்டிவிட்டு தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்திலும் ஒரு பங்கை வரியாக அடைக்க வேண்டும் என்று கூறுவதனுடைய நியாயம் என்ன அப்படிங்கிறது கேட்கப்படுகிறது. ஒன்றில் நீங்கள் ஜிஎஸ்டியை ரத்து செய்து விடுங்கள், இல்லை என்றால் சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக இங்கிருக்கக்கூடிய விலைவாசியை கட்டுப்படுத்துங்கள், அல்லது ஏதாவது வரியை குறைத்து மக்களுடைய சுமையை குறைப்பதற்காக பாருங்கள். பட்ஜெட் தாக்கல் செய்கிறேன் என்று கூறிவிட்டு மூன்று நான்கு பேர் சுற்றி திரிந்து அதன் பின்பு அவர்கள் கூறியதை கேட்டு ஒரு பட்ஜெட்டாக எழுதிவிட்டு நான் இந்திய நாட்டு மக்களுக்காக பட்ஜெட் தாக்கல் செய்கிறேன், ஏழை எளிய மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக, இளைஞர்களுக்காக இந்த பட்ஜெட் என்று கூறிவிட்டு அவர்கள் அனைவரையும் ஒவ்வொரு நாளும் ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வித்தையை கண்டிப்பாக மறந்துவிடுங்கள். பினான்ஸ் மினிஸ்டர், அதாவது நிதியமைச்சர் என்ற பதவிக்கு மிகப்பெரிய அளவில் களங்கமும் அசிங்கமுமாக இருக்கக்கூடிய அல்லது எந்த ஒரு விஷயத்தையுமே இதுவரையிலும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர்தான் நிர்மலா சீதாராமன். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மூன்று நான்கு பேர் சொல்லக்கூடியதை கேட்டுவிட்டுதான் இவர்கள் பட்ஜெட் எழுதுகிறார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரிந்த விஷயம். அவர்களுடைய அறிக்கையின்படி இந்தியா மிகப்பெரிய அளவில் வல்லரசாகும், இரண்டாயிரத்தி நாற்பதில் இந்தியா வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் காலம் காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் இன்னும் ஏழைகளாகவும் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் பின்தங்கியும் தான் இருக்கிறார்கள். கார்பரேட்டுகள் மீண்டும் மீண்டும் பணத்தை பெருக்கிக் கொண்டு தங்களுடைய வயிற்றை பெருக்கிக் கொண்டு உலக நாடுகளுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்து பொருளாதாரம் வளர்ந்து விட்டது என்று கூறினால் மிகப்பெரிய அளவில் கடும் கோபம் கொள்வார்கள் மக்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். எல்ஐசியினுடைய ஜிஎஸ்டியை நிதின் கட்கரி கூறியது போல் எடுத்து தள்ளப்படுமா, ஒட்டுமொத்தமாக மாற்றுமா, எல்ஐசியை அழிவிலிருந்து மீண்டும் நல்ல பாதைக்கு கொண்டு வருவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.